அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் காலை வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். தை மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எல்லாமே வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும்னு தான் வாழணும் பார்க்குறாங்க. வருவது தடுக்க முடியாது, எந்த உபாதைகளும் தடுக்க முடியாது. எதுவாக இருந்தாலுமே இது கர்மத்தினால் விளையக்கூடிய விஷயங்கள்லாம் நம்மளோட முன்னக்கூட்டியே சொல்கிறதில்லை, செய்கிறதில்லை, கொள்றதில்லை. மேலும் கஷ்டங்கள் வரும்போது நம்ம சமாளிக்க தெரியல, அதனால தான் வரக்கூடிய விஷயங்கள். மேலும் கஷ்டங்கள் ஏன் வரணும், வராமலே இருக்கலாம், இப்படிலாம் கொஸ்டின்லாம் கேட்பீங்க. ஆனால் எத்தனை வந்தாலும் விடிவு காலம் உண்டு, நம்பிக்கையோடு செயல்படணும். அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் வரும்போது இந்த மாதம் நல்ல பக்காவாக அருமையான ஒரு மாதம். ஆனால் குருவினுடைய பார்வை இல்லைன்றதுக்காக பயப்பட வேண்டாம். குரு ட்ரீட்மெண்ட் இருக்கார், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார், அது முடிஞ்சப்பனே வரலாம். அதுக்கு பதிலாக தான் ஆன் பிஹாஃப் ஆஃப் குரு பதிலாக தான் பெரிய குருவாக இருக்க சுக்கராச்சாரியார் ஹேண்டில் பண்ணுறார், நமக்காக வேண்டி செய்கிறார். அவர் கூடயே செவ்வாய் இருப்பார், கூட அத்தனை சூரியன் இருப்பார், சந்திரன் எல்லாம் ஃபுல்லாக. இந்த சனியும் சனீஸ்வரனும் ராகுவும் எப்போதும் போல் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பாங்க. சனீஸ்வரன் நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கணுன்றதுக்காக தான் பகவான் நமக்கு இப்படிலாம் பண்ணுறார். ஏன்னா அவர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கார். இனி ஒவ்வொரு ராசிக்குடைய பலன் பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, தை மாதம் சொல்லக்கூடியது பிப்ரவரி பின்பகுதியிலேருந்து அந்த ஜனவரி பின்பகுதியிலே ஜன் ஜனவரி பின்பகுதியிலேருந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும், ஜனவரி பதினஞ்சு பதினஞ்சு ஃபிஃப்டீன்த்துலேருந்து ஆரம்பிக்கும் போது ஃபிப் ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அற்புதமான வெரி வெரி வளர்ச்சிக்குரிய மாதம். மேஷத்தினுடைய சம்பந்தப்பட்ட பத்து பதினொன்றாம் வீடு பத்து அத்தனை உன்னுடைய ஜீவனாம்சத்திலேருந்து பொழப்பிலேருந்து நடத்துலேருந்து கர்மங்களை சமாளிக்கிறதுலேருந்து எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும், கொள்ளணும், சமாளிக்கணும். இந்த பழைய கலைந்து புதுசு தான் கொஞ்சம் கர்ம பிரச்சனைகள்லாம் வந்து நான் சமாளிக்கிறது எப்படி, அதுக்கு அனுகூலமாக இருக்குன்றது எப்படின்றது பார்த்தீங்கன்னா பயப்படவே வேண்டாம். ஹெவி கிளியரன்ஸு. ஏன்னா பத்தாம் வீட்டில் சூரியன் இருக்கார், அதே சமயத்தில் செவ்வாய் கூடயே இருக்கார், மூணாவது சுக்கராச்சாரியர் இருப்பார், புதன் இருப்பார், வந்துடுவார். இப்படி இருக்காங்க எல்லாம். செவ்வாய் அவர் தான் தலைவரே.
சூரியனோடு உட்காந்துட்டு. சூரியன் யாருன்னா பூர்வ புண்ணியாதிபதி. முக்கியம் வந்துச்சா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த பூமியில் பிறந்து என்னென்ன இதை பண்ண போகிறீங்க, வியாபாரத்தை வளர்க்குற மாதிரி உங்களுடைய சௌகரியங்கள் சந்தோஷத்தையும் இந்த கர்ம வினைகளை போக்குறதுக்கு யாரெல்லாம் பார்ட்னர் வச்சுப்பீங்க, யார் செயல்படுவீங்க, எப்படிலாம் வளர்ச்சி கொண்டுருவீங்க, வாழ்வாதாரங்களை எப்படி பெருக்குவீங்க, மற்றவங்களோட எப்படி சௌகரியம் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, எது கஷ்ட நஷ்டங்களை சமாளித்து வெளியில் வருவீங்க, அதை புதுசு புதுசாக இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட் பிறகு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது கொள்வது, அப்புறம் உத்தியோகம் பண்ணுறது, வியாபாரத்தை விருத்தி பண்ணுறது, உறவுகளை வழி மேற்கொள்கிறது, குழந்தைகளை கல் திருமணம் கல்யாணம் குழந்தை குட்டி என்னென்ன உண்டு அது வளர்த்து ஆளாக்குறது கொள்வது, பிறகு இத்தனை பிரச்சனை சொல்யூஷன் கிடைக்கிறது, விவகாரங்கள் கோர்ட்டு விவகாரம் அந்த விவகாரம் எல்லாத்தையும் முடி முடிவு கட்டுறது, இப்படியே உடம்பு ஆரோக்கியமாக எப்படி பேண்டுறது வச்சுக்கிறது, இதெல்லாம் கர்மங்கள் சம்மந்தப்பட்டது. இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு புதுச்சனை வந்து முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனைக்கு அது அதுவே வழிவகுக்கும். நடுவில் ஹாப்பி சந்தோஷமாக நமக்கு ஏற்ற மாதிரி சில அமைப்புகளும் வரும். அதை அனுபவிச்சுட்டே இந்த கஷ்ட நஷ்டங்களையும் நீந்துட்டே வரணும். சமுத்திரத்தில் போய் ரெஸ்ட் எடுத்துக்க முடியுமா? ஆயான்னு வந்து ஜெயிச்சு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், முதக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும் வாழ்க்கையில். அந்த கற்றுன்றவங்களுக்கு அந்த பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா எதுவுமே நம்ம மனசில் போட்டு குடஞ்சிக்காமல் வேதனைப்படாமல் அந்த இது ஆசைகளை பற்று அறத்து பற்று அற இருக்க முடியாது. அது ரொம்ப பிடிச்சிக்கும். தண்ணியில் கை விட்டோம்னா தண்ணி ஒட்டிக்கும் கையில், நம்ம உதறினா கூட போகாது. அது மாதிரி பற்று அடன்னு இருக்க முடியாது. அதனால் இந்த பத்தாம் வீட்டில் இவ்வளோ இருக்காங்களே அப்படின்னு பார்த்தோன்னா பின்ன ஒருத்தர் நம்பியாக பூமியில் விட்டுருக்காரு பகவான். நீங்கள் ஒருத்தர் நம்பி தான் உலகத்தில் வாழ முடியுமா? ஜீவனத்துலேருந்து எல்லாம் எல்லாம் இருக்குல்ல. சாப்பிட்ற பொருள் வாங்குறதுலேருந்து தங்குறதுலேருந்து வீடு பேண்டுறதுலேருந்து வெத்து விஷயங்கள்லேருந்து பராமரிப்பு பண்ணுறதுலேருந்து உங்கள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை பெறும்போது ஒருத்தரே நீங்களே பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அதுக்கு ப்ரொவிஷன் கொடுக்குறது. அது மாதிரி பத்தாம் வீட்டில் இத்தனை பேர் இருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். பொறுப்புகளை அண்டு அவங்கள வாலண்டியராக செய்வாங்க. இந்த அனுகூலத்தை இந்த ஜென்மத்தில் நீ பார்த்துருக்க முடியாது இது வரைக்கும். இந்த வா இந்த தை மாதத்தில் கண்ணை மூண்டு பார்க்கலாம். அவ்வளோ பெரிய நம்மளுடைய பொறுப்புகளை சுமந்து மற்றவங்க செய்கிறாங்க, எனக்காக செய்கிறாங்க, வாலண்டியராக செய்கிறாங்க, நம்மளும் எந்த அளவு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சுறுசுறுப்போட உடம்பை ஏங்கும், ஆனந்தமாக இருக்கும், எல்லாம் கூடி அமக்களமாக இருக்கும். வரக்கூடிய விழாக்கள்லாம் வரும், வீட்டில் ஒரு நல்லதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும், கஷ்டங்கள் மலிந்த கஷ்டங்கள்லாம் போ காணாமல் போயிடும், அதுக்கு வழிமுறை கிடைக்கும். இதெல்லாம் உற்சாகம் பெறும், சப்போர்ட்டு, மாரல் சப்போர்ட், ஃபிசிக்கல் எல்லாம் இருக்கும், எல்லாம் கைகூடி வரும். இதை மாதிரி ஒரு சூழ்நிலை எப்போதுமே இருந்ததுன்னா அப்பா நம்ம பார்த்துக்கிறாள் ஒரு கவலை அப்படியே கைகாலாட்டு உட்காந்து நம்ம. இதுதான் விஷயம். இன்னொரு பூர்வ புண்ணியாதிபதியை உட்காந்துருக்காருங்க நம்ம சூரியன். அதே மாதிரி சப்தமாதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியர் முன்னாடி இருக்கார். அதே மாதிரி அந்த பாக்யாதிபதி சொல்லக்கூடிய குரு மறைவாக இருக்கார். அந்த வரையை சுக்கராச்சாரியர் செய்கிறார்.
நவகிரகங்களே பவர்ஃபுல் யாருன்னா சுக்கிரன் தான். வெறும் கர்மங்களை பண்ணிட்டு போட்டு காலத்தை ஓட்டுறது வெறுப்பாக இருக்கும். ஏதோ சேலைக்கு இப்போ சம்பாதிக்கிறோன்ற மாதிரி தான். ஒரு சுகங்களை அனுபவிக்க முடியாது. சுக்கராச்சாரியர் இருந்தால் தான் சுகங்களை அனுபவிக்க முடியும். அந்த செவ்வாயும் சனியும் மரியாதைக்குட்பட்டு குருக்கிட்ட அடக்கமாக இருப்பாங்க, அவ்வளோதான். சுக்கராச்சாரியர்கிட்ட அன்பு, பண்பு, பாசம், ஆனந்தமான ஒரு செயல்பாடு இதெல்லாம் கொண்டு அனுபவிக்கிறது இருக்கும். அனுபவிக்கணும். சம்பாதிக்கிற பணம் சம்பாதிக்கிறதுனால அதை அனுபவித்தாதான் தான் சம்பாதித்த பணமே வேதனை நமக்கு உபயோகப்படும். அது அனுபவிக்காத வெறும் பணம் வந்து வந்துட்டு இருந்தால் அது பைத்தும் போப்பாக வாய் கெட்ட கை கெட்டாத மாதிரி ஏதோ கண் பயந்து பயந்து இது வாழ்க்கை சமாளிச்சுன்னு இருந்தால் அது அனுபவிக்கலை, எதையோ அனுபவிக்கிறோம் இல்லையா? அதனால் பொருள் மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் எந்த அளவுக்கு வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, எந்த விதமான ஒரு சுமூகமான ஒரு போக்கு, ஆனந்தமான நிலைமை எல்லாம் அனுபவிப்பீங்க. காசு இருந்தால் தான் அனுபவிக்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. காசு எப்படியோ வரும், அனுபவிக்கலாம். காசு வந்து தான் அனுபவிக்கணும்னா உன் பையனை படிக்க வைக்க முடியாது. காசு வந்தாலும் வாடகை கூட கொடுக்க முடியாது. அது இல்லைன்னு சாப்பிட கூட வசதி இருக்காது. காசு வந்தால் தான் முடியும்னு நினச்சேன்னா நடக்காத காரியம். காசை வர வைப்பார், ஆச்சரியமாக இருக்கும். சூரியன் தொட்டாலே யோகம்தான். சூரியன் செவ்வாய், சூரியன் புதன், சூரியன் சுக்கிரன், என்ன பண்ணும் உங்களுக்கு? ஆ அட்டகாசம். குருவினுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுக்கராச்சாரியம் செய்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாயிடும். தோஷங்களை போகிறதுக்கு நிறத்தை இருந்த குரு அவர் எப்போதுமே மக்கரமாக தான் இருக்கார். அந்த குரு அழகாக நேராக பார்த்து அந்த சனீஸ்வரர் பார்க்குறார், ராகு பார்க்குறார், தோஷம் போயிடுது. பியூரிஃபைடு. கல்மஷங்கள், தோஷங்கள், வேதனைகள், உபாதைகள் பாழாகிறது, நாசமாகிறது, மற்றவங்க வயிற்றுல கொட்டிக்கிறது, ஒரு காரியம் நடக்காதது, இந்த தடங்கள் வருது, ஒரு பிரச்சனைக்கு ரெண்டு பிரச்சனை புதுசு புதுசாக வருது, பர்பஸ் இல்லாத போயிடுறது, பிரயோஜனமற்று போகுது. அந்த தோஷமெல்லாம் குருவனுடைய பார்வையில் சனி மேலே பட்டு போயிடுறது. சனீஸ்வரன் பத்தாம் வீட்டு அதிகாரி, பதினொன்றாம் வீட்டு அதிகாரி. அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரனுடைய தோஷத்தை போக்குறதும் ராகு பர சர்ப்பங்கள், சாபம், பிடி சாபம், அதான் சர்ப்பம். அது எந்த நிலைக்கும் பாகாது. எந்த சேத்திரம் எப்போ பண்ணணும் உடனே இறங்கிடுவார். நேரங்காலங்கத்தெல்லாம் பண்ணுறதில்லை. அதுதான் ஐயோ அது ஏன் வச்சுருக்காருன்னா வச்சிருக்கார். நவங்கிரகங்கள் சைடு வாங்கிட்டுனா பரிதா உணர்ச்சி, பச்சை உணர்ச்சி அப்படின்னு ஒரு அதுக்கு பாசம் வச்சுட்டுனா அதுக்காக தான் கூடாததுக்காக தான் அவங்கள வச்சுருக்காரு. ஃபுல்லு அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, என்ன வேணால் பண்ணுவாங்க. கேனாட்.
அதனால் அந்த ராகு கேதுன்னு சம்மந்தப்பட்ட தோஷத்தை போக்குறார். அது ஒன்று பண்ணால் போதும், உட்கார்ந்த இதை பாருங்க சொல்லிட்டார். அதனால் குருவினுடைய பெரிய அதுனா தோஷம் போயிடுது, பியூரிஃபை பண்ணுறார். அது போதுமே வாழ்க்கையில். என்னதான் பொருள் பக்காவாக நன்னா சாப்பிடக்கூடிய பொருள் பண்ணாலும் வைக்கக்கூடிய பாத்திரத்தில் தோசை அழுக்கு தோசை இருந்ததுன்னா அத்தனை பாழாக போகுது இல்லை. அதெல்லாம் சுத்தமான பாத்திரத்தில் வச்சு அனுபவிக்கிற மாதிரி நம்ம அந்த தோஷம் போயிடுறது. நமக்கு வாழ்க்கையில் நமக்கு நல்லன நல்லது கெட்டதுன்றது ஒன்றும் இல்லை. நமக்கு பாதிப்புகள் வரும்போது நல்லதும் பாழாயிடுறது. பகவான் நல்லது தான் நிறைய கொடுத்துருக்கான், ஆனால் நமக்கு அது பாழாகிறது நம்மளுடைய கர்மத்தினால தோஷத்தினால பாழாகிறது, அவ்வளோதான். தோஷங்கள் ஏன் வருது கேட்கப்படுறது அதுவும் இல்லை. விளக்கு எரிஞ்சுன்னா அடுப்புனா புகை போகிறதுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. மோட்டார் சைக்கிள் காருக்கு போனால் புகை ஏன் வருதுன்னு கேட்குற மாதிரி இருக்குது. அதனால் தோஷங்கள் வரதான் செய்யும். அது போக்குறதுக்கு தான் இந்த பூமியில் இருக்கும். தன்னை அனுபவிப்போம், தோஷங்கள் போயிடும். இதுதான் கர்மங்கள் பேர். அதனால் பத்தாம் வீடு லாபஸ்தானாதிபதி அவரே இருக்கிறதுனால விருத்திக்கு வரும். அந்த லாபஸ்தானத்துக்கு நேராக பார்த்தோன்னா சூரியனுடைய வீடு சிம்மம், கும்பத்துக்கு நேராக அஞ்சாம் வீடு ஏழாம் வீடு கும் சிம்மம் இல்லையா, அது அதனுடைய வீட்டில் பார்க்குறார், கேது இருக்கார். அந்த சம்பந்தப்பட்ட பூர்வ புண்ணியாதி மேஷத்தினுடைய பூர்வ புண்ணியாதி எங்கள் சம்பந்தப்பட்ட கேது உட்கார்ந்து குருவை பார்ப்பார். ரிவர்ஸை மிதுன குருவை பார்ப்பார். எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதனால் ரெண்டு பேரோட தோஷம் போயிடுறது. நானே எடுத்துனான்னா நீயே கொடுத்தான்னா நம்ம வாங்கிக்கணும், அல்ல அவரே கொடுக்குறார். எதாக இருந்தாலும் காரியம் யாருதான் இல்லையா, அதுதான். ஸோ அந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த மாதம் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் ரொம்ப நாள் பெண்டிங் இழுத்தடிக்குது. நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, மாற்று வேலை கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரத்தில் அப்படியே முடங்கி போன மாதிரி இருக்குது. அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணம் வந்தால் தானே நான் சம்பளம் கொடுக்கணும், அவனுக்கு கொடுக்கணும், வேலை கொடுக்கணும், பொருள் வாங்கணும், கிரெடிட்டில் எத்தனை நாள் ஓடுறது, இப்படிலாம் வருது. மார்க்கெட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, பீச்சுன்னு இருப்போம். இப்படி எடுபடி செய்யறதுக்கு பக்கத்துக்கு அவனோட சம் முதலுக்கு சொன்னாமல் சம்பளம் கொடுக்குறான்னா சம்பளம் அந்த ஒரு சம்பளம் நான் வரமாட்டேன் கை வச்சுன்னு போடுவாங்க எல்லாம். இப்படி ஒரு நிலைமையெல்லாம் இருந்தது. இப்போ அது கிடையாது. இனிமேல் பக்கவாயிடும், மனசு லேசாகிடும். ஏன்னா எதுவுமே நடக்க ஆரம்பிச்சுட்டுன்னா நமக்கு ஆனந்தத்தில் போயிடும். அப்பா திருப்தியாக இருக்குது. இத்தனை நாளாக செக்கு வச்சுருந்தா இப்போ செக்கு எடுத்துட்டனால கிளியராக வரும்.
தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி பாதிப்பில் இருந்தாலும் வரக்கூடியது வந்து தான் தீரும். அதுக்கு பிறகு அவன் பாழாக்குறான் இல்லை நாசம் பண்ணுறான்னு அதனுடைய கர்ம வினை, அவனுடைய தனிப்பட்ட கர்ம வினைகள் பொறுத்து தான். ஆனால் பொதுவாக கோச்சாரத்தில் கொடுக்கும்போது கொடுத்து தான் ஆகணும், வந்து தான் ஆகணும், வாழ்ந்தாகணும். என்னுடைய கர்ம வினைகள் பிரகாரம் ஜாதகத்தில் பிற பாதிப்பு இருக்குன்னா வரும், வந்து நீ பாழாக்குவ. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் பரிகாரம் பண்ணிப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இதெல்லாம் வரும்போது இதெல்லாம் விஷயங்களில் லாபத்தானம். வீதிஸ்தானம் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட புதனுடைய வீடு, மிதுனத்தில் இருக்கிற புதன் இல்லை குருவே இருக்கார். குரு அந்த பார்வை வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் வேறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் மேஷத்துக்கு அனுகூலமான அமைப்பில் இருக்கிறதுனால உங்கள் எதிர்பார்ப்புகளான அத்தனை பையனுடைய வேலைக்கு போவான், பொண்ணுக்கு ஒன்று அது கல்யாணம் நிச்சயம் ஆகும். வா வாரிசே இல்லாத பிறந்து அவஸ்தைப்பட்டு ஐயோ குழந்தைகளே பெறலையே, அந்த குழந்தைகள் பேரன் பேத்திகள்லாம் வரும். இத்தனை காரியங்கள், உறவுகள்லாம் பகை மறந்து உறவு கொண்டாடும். இத்தனை நீண்ட நாள் பயணங்கள்லாம் வந்து எதிர்பார்த்து பெண்ணி பிரார்த்தனைகள்லாம் கழிது போடும். ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த நெருங்கிய ஒரு அமைப்பு வந்து கூடக்கூடிய இந்த மாதத்தில் நன்னா அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.